தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
மத்திய அரசினுடைய தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பது என்பது ஒரு மொழி மீதான வன்முறை கலாச்சாரத்தை உருவாக்குகின்ற ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. இந்த கலாச்சாரம் தாய்மொழியை அழிக்கின்ற ஒரு மோசமான கலாச்சார சூழலை இது வெளிப்படுத்தியிருக்கின்ற. பின்பற்றினால் மட்டுமே என்ற வார்த்தை என்பது இது சர்வாதிகார ஆட்சிக்கு வழிவகுக்குமோ என்கின்ற ஐயம் ஏற்படுகின்றது.
இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் வேலூர் மாவட்ட நிர்வாக குழு கூட்டம் இன்று வேலூர் ஆசிரியர் இல்லத்தில் நடைபெற்றது. இன்றைய இந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட செயலாளர் ஆ. ஜோசப் அன்னையா அவர்கள் தலைமை தாங்கினார்கள். மாவட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ஆர். ஜெயக்குமார், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் எம்.எஸ். செல்வகுமார் மற்றும் கே. சங்கர், தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கே. குணசேகரன் மற்றும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட துணைத் தலைவர் சி. சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். இந்த கூட்டத்திலே ஒன்றிய நிதி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசும்பொழுது, புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு வழங்க முடியாது என்ற கருத்து மிகவும் கண்டனத்துக்குரியது. அதனை கண்டித்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்த கருத்தினை திரும்பப் பெற வேண்டும் என்கின்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கல்விக் கொள்கை என்பது மாநில பட்டியலும் மத்திய அரசு பட்டியலுமான ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும் என்பது எதேச்சதிகாரமான செயலாகும். எனவே இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுவரையிலும் கடந்த நிதியாண்டில் 249 கோடியும் இந்த நிதியாண்டில் 2151 கோடியும் வழங்காமல் நிறுத்தி வைத்திருப்பது என்பது ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களின் கல்வி நலனை பாதிக்கக்கூடிய செயலாகும். தமிழ்நாடு அரசு தன்னாலான அனைத்து முயற்சிகளும் எடுத்து ஆசிரியர்களுக்கான ஊதியத்தையும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை வழங்கி வருகின்றது. ஆனால் இது தொடர்ச்சியாக வழங்காமல் நிறுத்தப்படுவது என்பது தமிழகத்திலே இருக்கக்கூடிய கிராமப்புறங்களிலே கல்வி பெறக்கூடிய சுமார் 40 லட்சம் ஏழை குழந்தைகளின் கல்வியை பாதிக்கக்கூடிய செயலாகும். எனவே ஒன்றிய அமைச்சர் தனது பேச்சை திரும்ப பெறாவிட்டால் அந்த ஒன்றிய மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பாக இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் வலுவான போராட்டங்களை நடத்த வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இனியும் தாமதிக்காமல் இந்த நிதியினை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது.